கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். மார்க்கு 13ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். வானமும் பூமியும் ஒழிந்து போம், என் வார்த்தைகளோ ஒழிந்து போவது இல்லை. இன்று நம்மளுடைய வாழ்க்கையில கர்த்தர் எனக்கு இந்த வார்த்தையை கொடுத்தாங்க, ஆனா எனக்கு அது நிறைவேறலன்னு நம்ம சொல்லிக்கொண்டே இருக்கின்றோம். கர்த்தர் உங்களுக்கு எந்த ஒரு வாக்குத்தத்தம் அதை கொடுத்திருந்தாலும் அந்த வார்த்தை ஒருபோதும் ஒழிந்து போகவே போகாது. உங்களுக்கு அது நிறைவேறும் அளவும் நிறைவேற பாத்திரமாக நீங்க உங்களை மாற்றும் பொழுதுதான் அந்த வார்த்தை உங்களுக்குள்ள நிலைத்திருந்து அது உங்களுக்கு நடக்க வேண்டிய பிரகாரமாக உங்களுடைய வாழ்க்கையிலேயே அவருடைய வார்த்தை நடக்கும். அதனால எனக்கு எதுவுமே நடக்கலன்னு சொல்லி நம்ம நினைக்கவே கூடாது. நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம ஜெபிக்கணும். இங்க குறிப்பிட்டிருக்க வசனத்துல வானமும் பூமியும் ஒழிந்து போம். வானம் கூட ஒழிந்து போயிரும், பூமி கூட இல்லாம போயிரும். ஆனா கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த எந்த ஒரு வார்த்தையும் ஒழிந்து போகாது, நிறைவேறும் அளவும். அதை நீங்க மனசுல வச்சு அதற்கு தகுதியான பாத்திரமாக உங்களை நீங்க மாற்றும் பொழுது கர்த்தர் அவர் உங்களுக்கு கொடுத்த வார்த்தையை அவர் நிறைவேற்றுகின்றார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. amen.